Hello friends, welcome to தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனித மூளையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிற ஐந்து பொறிகளுமே அதிசயங்கள் தாங்க. கண், காது, மூக்கு, வாய், உடல் என்கிற ஐந்து பொறிகள் மூலம் மனிதன் பெறுகிற புலன் உணர்வுகளும் அவற்றின் துணை கொண்டு மூளையின் செயல்பாட்டால் அவன் நிகழ்த்துகிற செயல்பாடுகளும் அதிசயமோ அதிசயந்தாங்க. எத்தனை அறிவியல் உபகரணங்கள் கொண்டு நமது பொறிகளை ஆராய புகுந்தாலும் முடிவுகள் அவற்றையும் தாண்டி அதிசயங்களா தாங்க இருக்கும். மனிதன் தன்னுடைய மூளையை கொண்டு மூளைக்கு நிகரான கணினியை உருவாக்கினான். தொழில்நுட்பம் வளர வளர அக்கணினியை நவீனப்படுத்தி கொண்டேதான் போகிறான். ஆயினும் மூளைக்கு நிகரான கணினியை இன்னும் உருவாக்கலைன்னு தான் சொல்லணும். இனிமேலும் உருவாக்கப்படுமாங்கிறதும் கேள்விக்குறிதாங்க. அதுவரை மனித மூளைங்கிறது தீராத அதிசயம். மனிதனின் கைப்பிடி அளவே உள்ள மூளை தாங்க மனித உறுப்புகளிலேயே அதிசயமான அதிசயம். மூளை வளர்ச்சி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது இருபத்தைந்து வயது வரை தான் நிகழும். எந்த ஒரு மனிதனின் மூளையிலும் சிலர் திட்டுவதைப் போல களிமண் இருப்பதில்லை. மூளையில் அறுபது சதவீத பகுதி கொழுப்பால் ஆனது. மனிதன் பத்து சதவீதம் மட்டுமே பயன்படுத்துகிறான் என்பதும் கட்டுக்கதை தாங்க. பெண்களின் மூளையை விட ஆண்களின் மூளை பெரியதா இருக்குமாம். சிந்தனை வீச்சு என்பது மூளையின் அளவை பொறுத்து அமைவதில்லையாம், பயன்படுத்தும் தன்மையை பொறுத்தே அமைகிறதாம். மனிதன் விழித்திருக்கும் நேரத்தை விட உறங்கிக் கொண்டிருக்கும் நேரத்திலேயே மூளை சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்குமா. எனவே மூளை அதிசயம்.